தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் வந்து சூரியன் இருக்கிறது வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் ச சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு ஆறு நாளில், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் பதினா பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணையிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பம் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி பதினாறு பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி இருபத்தி மூணு நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி இருபத்தி நான்கு மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா விரையாதிபதி உச்சபலத்தை அடைகிறார் பிப்ரவரி அஞ்சாம் தேதி. அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல உச்சபலத்தை அடைந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறாரு. உங்களுடைய மூன்று நான்கு ஆகிய இடங்களை பார்க்கின்ற காரணத்தினால உங்களுக்கு பூமி பாக்கியம், வீடு பாக்கியம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு பாக்கியம் ஏற்படும். ஸ்திர சொத்து இல்லாதவர்களுக்கு ஸ்திர சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் யாராவது ரிஷபராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் திடீர்னு அவங்க வெளியூருக்கு போவாங்க. ஒரு ஒரு வாரம் வெளியில் போவாங்க, வெளியூருக்கு போவாங்க. அங்கே போயிட்டு ஊருக்கு வெளியில் போயிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு ஏக்கர்லேயோ மூணு ஏக்கர்லேயோ நிலத்தை வாங்கி போட்டுட்டு வருவாங்க. பூமியில் முதலீடு செய்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் ரிஷபராசிக்கு இருக்குது. அப்படி சப்போஸ் வீடு வாங்குற அளவுக்கு வசதி இல்லை, விவசாய நிலம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லை, பணபலம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பராமரிப்பு செலவு இந்த மாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது விரையாதிபதியான பூமிகாரகன் செவ்வாய் உச்சபலத்தை அடைந்து மூன்று மற்றும் நான்காம் இடங்களை சந்திக்க பார்க்கின்ற காரணத்தினால உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படும். அல்லது உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டு அது வெற்றியை தரும். உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். நீங்கள் ஸ்திரமாக ஒரு இடத்துல அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க இது நாள் வரைக்கும் வேலை வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் இல்லை, வேலை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த மாதம் நிரந்தரமான இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான சாதகமான நாட்கள் சாதகமான நாட்கள் வெற்றியை தரக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி காலை ஏழு மணி வரை. அதன் பிறகு எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு மேலே ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி காலை பத்து மணி வரை. அதன் பிறகு பதினாறாம் தேதி மதியம் இரண்டே முக்கால் மணிக்கு மேலே ஆரம்பித்து பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா மாத கடைசி வரைக்கும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்கள். வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லா விஷயத்திலும் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னைக்கு ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு நாட்கள், அதாவது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடிய பிப்ரவரி ஆறாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி நான்கு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மன சஞ்சலம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இதில் பத்தாவதுக்கு விரையாதிபதி செவ்வாய், ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் உச்சபலத்தை அடைகிறார் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல. இதனால் உங்கள் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என்ன கொஞ்சம் கோவப்பட்டு செயல்படுவார், அவருடைய செயல்பாடுகள் ஆக்ரோஷமாக இருக்கும். அதே சமயம் அவர் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. விரயஸ்தானத்தில் இருக்கிற குரு பா குருவுக்கு தன் பார்வையை கொடுக்கறதுனால குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி அவருக்காக செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானாதிபதியான புதன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு. தசமஸ்தானத்தில் சனி புதன் சேர்க்கை, சனியின் பார்வை விரயத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்தில் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் வளர்ச்சி அடையும். வியாபாரத்திற்கு உண்டான உழைப்பை பெறக்கூடிய ஆண் மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள், ஐந்தாம் வீட்டில் கேது இருக்கார். ஐந்தாம் வீட்டு அதிபதி சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து கடின முயற்சி தேவைப்படுகின்ற மாதமாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டப்படணும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாத கடைசியில், அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் வந்து மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கும். மகர ராசியில் இருக்கிற வரைக்கும், அதாவது ஒன்று பிப்ரவரி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பத்தொம்போது வரைக்கும் மகர ராசியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கடின உழைப்பு இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கிறது வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் தன்னுடைய எதிரி ஸ்தானத்தை புதன் பார்க்க போகிறாரு. பத்தொன்பதாம் தேதி சிம்மராசியை பார்க்க போகிறாரு. அந்த சிம்மராசி அதிபதியான சூரியன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அதாவது எங்கே அப்படின்னா அங்கே ஏற்கனவே சூரியன் சனி சேர்க்கை, தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ரிஷபராசியில் பிறந்தவங்க அனைவருமே ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வயிற்று பகுதியில் அஜீரண கோளாறு, நெஞ்சு எரிச்சல் போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேளா வேளைக்கு சாப்பிட்றதை குறைச்சிக்காதீங்க. அதே சமயம் உங்கள் உடம்புல உஷ்ணம் அதிகரிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதாவது உங்கள் ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதனால் கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கணும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்த சுய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடின உழைப்பின் மூலமாக மூலமாக உங்களுடைய சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருக்கீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறீங்க, இல்லை லஞ்சை ஸ்கிப் பண்ணுறீங்க, இல்லை சாயந்தரம் ஸ்நாக்ஸை ஸ்கிப் பண்ணுறீங்க, நைட்டு டின்னரை ஸ்கிப் பண்ணுறீங்க, வேளா வேளைக்கு சாப்பிடாம இ இர்ரெலவெண்ட்டாக சாப்பிட்றீங்க. காத்தால எட்டு மணிக்கு சாப்பிட வேண்டிய பிரேக்ஃபாஸ்ட்டையே பதினோரு மணிக்கு சாப்பிட்றீங்க, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட வேண்டிய லஞ்சை வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அடுத்த மாதம் மார்ச் மாதம் உங்களுக்கு உங்களுடைய விரையாதிபதி செவ்வாய், ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் கும்பராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது உடல் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். மார்ச் மாதத்தில் வரத்துக்கு இந்த மாதத்தில் நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. அதாவது நாளைக்கு வரக்கூடிய சங்கடங்களுக்கு விதை இன்னைக்கு நீங்கள் போடுறீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்யக்கூடிய நேரம், அறுவடை செய்யக்கூடிய நேரம் தான். ஆனால் இந்த மாதத்தை விட இந்த மாத கடைசி பிப்ரவரி மாதம் இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள், சுய தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால இந்த வா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலையை அமைத்துக்கொள்வது நல்லது. இதற்கு என்ன பரிகாரம் பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்களுக்கு வருமானம் வரணும் அப்படின்னா நீங்கள் தினமும் ஸ்ரீ சூக்த பாராயணம். எனக்கு ஸ்ரீ சூக்தம் வராது சார், கவலைப்பட வேண்டாம். கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படியும் இல்லையா மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியை தினமும் வழிபட்டு வாருங்கள். மகாலட்சுமியை இந்த இந்த மகாலட்சுமிக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்னா கோயிலுக்கு போயிட்டு குங்குமத்தை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். குங்கும அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து தினமும் நெத்தியில் இட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பணப்பொழிவு ஏற்படும். செலவும் இருக்கும், ஆனால் அதுக்கேற்றாற் போல் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு அவசியம் தேவை. அந்த மகாலட்சுமியை வில்வ இலைகளை கொண்டு வழிபடுவதன் மூலமாகவும் உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாள் அந்த மகாலட்சுமி. உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.